ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 9. எங்கே இருந்தாலும் உன் திருமணம் நடந்துதான் ஆகணும். இங்கே பாட்டி அந்த பொறுப்பை அவர்களே எடுத்துக்கிட்டாங்க. மற்றவங்களை பற்றி பயப்படாத என்று தோளை அணைத்து தட்டி கொடுத்தான். அதை அண்ணன் தம்பி மூவருமே பார்த்தார்கள். நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது உங்கள் மொழியில் பேசுங்க, இங்கே மற்றவங்க முன்னாடி தமிழில் தானா பேசுங்க, இல்லாட்டி வீண் புரளியை கிளப்புவாங்க என்றான் தம்பி மனைவிகளை ஒரு பார்வை பார்த்தபடி. அவர்கள் முகம் சுண்டி போனது. ஆனாலும் கணவனைத்தான் முறைத்தார்கள். வேற என்ன செய்ய முடியும்? அண்ணனின் முன் வாயை திறக்கவே திறக்காத தம்பிகள், வாயை திறக்கவே யோசிக்கும் தம்பிகளாச்சே. அவர்கள் மனைவிகள் யோசிக்க மாட்டார்கள்தான். மாமியாரின் ஆதரவு வேறு இருப்பதால் பல சமயங்களில் ஏதாவது ஜாடை பேச்சு பேசத்தான் செய்வார்கள். வீட்டு பெண்களை ஒன்றும் செய்ய முடியாமல் அவர்கள் புருஷன்களை நாலு சாத்து சாத்திவிட்டு போவான் முகிலன். தம்பிகளும் வேறு வழியின்றி வாங்கி கொண்டுதான் போவார்கள். அவர்களுக்கு தெரியும் முகிலன் நேர்மையானவன், தப்பு அவன் மேல் இருக்காது. அம்மா பக்கம் சேர்ந்து கொண்டு மனைவிகள் அண்ணனை ஏதாவது சீண்டி இருப்பார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். பொண்டாட்டிகளை கண்டிக்க முடியுமா? முடியாதே. அதற்கு பதில் அண்ணனிடம் 4 அடி வாங்கி கொண்டு போய்விடலாமே என்று போய்விடுவார்கள். யாஜுனேஷின் முகம் சிவந்தது. சாரி, பழக்க தோஷத்தில் பேசிவிட்டோம். பொதுவாகவே எங்கள் வீட்டிலும் இதற்காக அத்தையிடம் அடிக்கடி நாங்கள் ரெண்டு பேரும் திட்டு வாங்குவோம். ஏன் உங்கள் அத்தைக்கு உங்கள் மொழி தெரியாதா என்று முகிலன் ஆச்சரியமாக கேட்க, அது எங்களோட மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது, வாய்மொழியாக பேசுறது தான். ஆனால் எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும். ஏன்னா பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி தானே. அத்தை பாட்டிக்கு ஹிந்தி அவ்வளவா தெரியாது. நானும் யாத்வியும் அதிகமாக மராட்டி தான் பேசுவோம். சித்தப்பா வேலை பார்த்தது மும்பை பக்கம் உள்ள ஒரு கிராமத்தில். அங்கே மராட்டி தான் அதிகமாக பேசுவாங்க. யாத்விகா 12 வயசு வரை அங்கே படித்ததால் மராட்டி ஹிந்தி நல்லா தெரியும். சித்தப்பா எங்கள் மொழியை சொல்லி கொடுத்தாலும் அங்கே எங்கள் ஊருக்கு வரும்போது எங்களோட பேசி பழகி பழகி யாத்விக்கு எங்கள் மொழி தெரியும். சித்தி யாத்விக்கு சின்ன வயதிலேயே தமிழ் எழுத படிக்க கற்றுக் கொடுத்ததால் நன்றாக தமிழ் தெரியும். ஆங்கிலம் ஓரளவு பள்ளியில் படித்ததால் அவளுக்கு தெரியும். அதனால் ரெண்டு பேரும் பேசும்போது 4-5 மொழிகளை கலந்து பேசுவோம். எங்களுக்கு அது பழக்கம். அத்தைக்கு புரியாததால் அவங்கள பற்றி நாங்கள் ஏதோ பேசுகிறதா நினைத்து கோபப்படுவாங்க என்றான் யாஜுனேஷ்.
இவன் பேச்சை வைத்தே இவனிடம் கேட்டால் போதும், கலாவின் குடும்பத்தை பற்றி மொத்தமாக கொட்டி விடுவான், தெரிந்து கொள்ளலாம் என்று புரிந்து கொண்டான் முகிலன். அவன் கண் அசைவில் அருக்காணி அவர்களுக்கு பரிமாறினாள். சாப்பாடு ரொம்ப டேஸ்டாக இருந்தது. இட்லியும் சாம்பார், சட்னி, நேற்று வைத்த மீன் குழம்பு. இட்லிக்கு அது ரொம்ப டேஸ்டாக இருந்தது. யாஜு நன்றாக சாப்பிட்டான். யாத்விகாக்கு பிடித்து இருந்தாலும் ஏதோ ஒரு தடை இருந்தது. சாப்பிட்டதும் யாஜினேஷை அழைத்து கொண்டு முகிலன் தன் புல்லட்டில் சென்று விட்டான். யாத்விகா பாட்டியின் அறைக்கு சென்றாள். அங்கே பாட்டி அப்போதுதான் கூழ் குடித்து கொண்டு இருந்தார். ஏன் பாட்டி இதை குடிக்கிறீங்க, இட்லி சாப்பிடலையா என்று கேட்க, இல்லதாயி, வயசாச்சு, ஏதோ இப்படி செரிக்க லேசா உள்ளதா குடிப்பேன் என்றார். நீ சாப்பிட்டியா? ம், இட்லி மீன் குழம்பு ரொம்ப வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்டேன். ஏன் அங்கே உங்கள் வீட்டில் இட்லி செய்ய மாட்டாங்களா? அப்படின்னா என்னன்னே தெரியாது. அம்மா இருந்தவரை செய்வாங்க, ரொம்ப பிடிக்கும். அப்பா காலையில் ரொம்ப பிடிக்கும். அப்பா காலையில் என்ன சாப்பிடுவீங்க என்று அருக்காணி கேட்க, காலையில் பெரும்பாலும் அங்கே சாப்பிடவே மாட்டாங்க. சாயா தான் குடிப்பாங்க. சமோசா, பாவ்பாஜி இப்படி ஏதாவது ஒன்று சாப்பிட்டு சாயா குடிப்பாங்க. மதியம் ரொட்டி, காய்கறி, சப்ஜி, இல்லைன்னா ஊறுகாய் ரொட்டி தான் பெரும்பாலும். ராத்திரிக்கும் ரொட்டி தான். எப்போவாவது விசேஷம் என்றால் பூரி, மசாலா இந்த மாதிரி வேறு ஸ்பெஷல் ஐட்டங்கள் செய்வார்கள். ஸ்வீட் தான் அதிகம் செய்வார்கள் என்றாள். அம்மா இருந்தப்ப சாம்பார், பொரியல், ரசம், கறிக்குழம்பு, சிக்கன் கிரேவி எல்லாம் அப்பா சம்பளம் வாங்கினப்ப செய்வாங்க என்றாள். பேத்தி பேசியதில் இருந்து கலா ஒன்றும் வசதியா சௌகரியமா ஏன் விதவிதமா சாப்பிடக்கூட இல்லை என்று புரிந்தது. மனதை போட்டு அறுத்தது யோகவல்லிக்கு. அருமை பெருமையா வளர்த்த மகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டாள் என்பதற்காக அவளை ஒதுக்கி வைத்து விட்டோமே. அவள் நன்றாக வாழ்ந்திருந்தால் கூட இப்ப நிம்மதியா இருந்திருக்கும். இப்ப அவள் பட்ட கஷ்டத்தை கேட்கும்போது மனசு கிடந்து அடித்து கொண்டது. ஊர் உலகம், பேர் புகழ் என்று மற்றவர்களுக்காக பார்த்து தன் மகளை இழந்து விட்டோமே என்று புரிந்தது. முறையாக பெற்றோர் பார்த்து செய்து வைத்த திருமணத்தில் பெண்களுக்கு எவ்வளவு உரிமையும் பாதுகாப்பும் இருக்கு. இதுவே காதல் திருமணம் என்றால் எதுவும் இல்லை. பிறந்த வீட்டு பக்கமே வர முடியாது. பெற்றவர்கள் உடன் பிறந்தவர்களை உரிமையா பார்க்கக்கூட முடியாது. பாட்டியும் பேத்தியும் யாத்விகாவின் அப்பாவின் குடும்பத்தை பற்றி பேசிக்கொண்டார்கள். அதே நேரம் தன்னோட ஹோட்டலில் அமர்ந்து யாஜுனேஷிடம் முகிலன் பேசிக்கொண்டு இருந்தான். இல்லை இல்லை, அவனை பேசவிட்டு இவன் கேட்டுக்கொண்டு இருந்தான்.
பத்மகலா ராஜேஷ் சென்னையில் அவன் நண்பர்களின் உதவியால் திருமணத்தை முடித்துக்கொண்டு தன் சொந்த ஊருக்கு மனைவியை அழைத்து கொண்டு சென்றான். எதிர்பாராமல் ஒரு தமிழ்நாட்டு பெண்ணை மகன் திருமணம் செய்து கொண்டு வந்ததை அவன் தாயினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் குடும்பம் ரொம்ப பெரியது, வசதி இல்லை, தகப்பன் இல்லை, தாய் மட்டும்தான். அண்ணன், அக்கா, ராஜேஷ், அவன் தங்கை என 4 பேர். அக்கா மூத்தவள். அவளுக்கு திருமணம் ஆகிவிட்டது. புருஷன் குடிகாரன். அவனுடன் வாழ முடியாது என்று அம்மா வீட்டிற்கே வந்துவிட்டாள். வயிற்றில் பிள்ளையோடு வேற வழி. தாயும் மகளும் ஊறுகாய் போட்டு விற்றார்கள். மூத்த மகனுக்கும் திருமணம் ஆகிவிட்டது. அவன் கூலி வேலை பார்த்தான். அடுத்த 2 வருடத்தில் அக்கா கணவனும் வீட்டோடு வந்து தங்கிவிட்டான். ராஜேஷ் தான் கஷ்டப்பட்டு ஸ்காலர்ஷிப் உதவியால் இன்ஜினியரிங் முடித்தான். நல்ல கம்பெனியில் கை நிறைய சம்பளத்தோடு வேலை கிடைத்தது. அதற்குள் அக்காவிற்கு 3 பிள்ளைகள் ஆகி போனது. ஆண் 1, பெண் 2. அண்ணனுக்கு ஆண் 1, பெண் 1. கடைசி தங்கை படிப்பு வரலை என்று வீட்டில் இருந்தாள். ராஜேஷ் சம்பளம் வாங்கி தனக்கு எடுத்துக்கொண்டு அப்படியே மீதியை அண்ணனுக்கு அனுப்பிவிடுவான். இதனால் முதல் 4 வருடங்கள் குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் ராஜேஷிற்கு திருமணம் செய்யும் எண்ணம் அவன் தாய்க்கு இருந்தாலும் அக்கா இப்ப என்ன அவசரம் என்று தள்ளி போட்டார். ராஜேஷ் முதலில் வேலை செய்தது சென்னையில்தான். அதனால் ஓரளவு தமிழ் பேச கற்றுக்கொண்டான். அதன் பிறகுதான் பத்மகலாவின் ஊருக்கு அவன் வேலை விஷயமாக வந்தது. அப்போதுதான் சைக்கிளில் மாட்டிக்கொண்ட பத்மகலாவின் தாவணியை எடுத்துவிட்டது. அதன் பிறகு பேசி பழகி ராஜேஷ் வாரம் 2 முறை மட்டுமே அங்கே வருவான். அந்த நேரம் பேசி பழகியது தொழிலாளர்களுக்கு தெரியும் என்றாலும் அவர்கள் வேலை முடிந்து வெளியூர் போன பிறகே இவர்கள் ஊரை விட்டு சென்றதால் கலாவின் அப்பா அண்ணன் விசாரிக்க அங்கே யாருமே இல்லை. வெளியிடங்களில் பேசி பார்த்து பழகி இருந்தால் 4 பேர் பார்த்திருப்பார்கள். இவர்களுக்கும் தெரிந்திருக்கும். திருமணமாகி ராஜேஷ் மனைவியை அழைத்து கொண்டு சென்றதும் மொத்த குடும்பமும் அதிர்ந்து நின்றார்கள். ராஜேஷ் கூட சண்டை போட்டார்கள். அவன் ஒரேயடியாக பிடித்திருந்தது திருமணம் பண்ணிக்கொண்டேன் என்றான். அவன் அண்ணன் எதுவும் பேசலை. தாயையும் அக்காவையும் சமாதானப்படுத்தினார். பேசினாலும் சண்டை போட்டாலும் ராஜேஷை வேண்டாம் என அவர்கள் ஒதுக்க முடியாதே. ஏனென்றால் அந்த குடும்பத்தின் நிரந்தர சம்பளக்காரன் அவன் மட்டும்தானே. மற்றவர்களுக்கு வேலை கிடைத்தால்தான் போவார்கள், நிரந்தரம் இல்லையே. 10 நாட்கள் வீட்டில் இருந்தவன் தன் மனைவி ரொம்ப கஷ்டப்படுகிறாள் என்று புரிந்து கொண்டவன் ஏற்கனவே முடிவு செய்தபடி தன் வேலையை மும்பை பக்கம் ஒரு கிராமத்தில் மாற்றிக்கொண்டு மனைவியை அழைத்து கொண்டு போய்விட்டான். மகன் மட்டுமா போனான், அவனோட நிரந்தர வருமானமும் போய்விட்டதே என்று தாயும் அக்காவும் புலம்பி தீர்த்தார்கள். ராஜேஷ் தன் குடும்பத்திற்கு முக்கிய தேவைகளுக்கு போக மீதி பணத்தை மறுபடி அண்ணனுக்கு அனுப்பினான். மனைவி கலாவிடம் அவன் வைத்த வேண்டுகோள் இதுதான். கலாவும் குடும்பத்தை பிரிக்க நினைக்கவில்லை. எனவே உதவியாகவே இருந்தாள். ராஜேஷ் தங்கைக்கு திருமணம் செய்து வைத்தான். அவனுக்கு மகள் பிறந்தது. யாத்விகா என்று பெயரிட்டு தேவதையாக மகளையும் மனைவியையும் தாங்கினான். வருடம் ஒரு முறை சொந்த ஊருக்கு போய் ஒரு மாதம் தங்கிவிட்டு வருவான். அப்போதுதான் அந்த விபத்து நடந்தது. சித்தி சித்தப்பா இறந்த பிறகு குடும்பத்தில் வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். பாட்டி முன்பே இறந்து விட்டார். அப்பாவின் கூலி வேலை, அம்மாவும் வேலைக்கு சென்றார். அத்தை தான் வீட்டை பார்த்து கொண்டார். அப்ப இருந்த வறுமையில் அத்தை தான் பத்மகலாவின் குடும்பம் ரொம்ப வசதியானவர்கள் என்று தம்பியும் கலாவும் சொல்லியிருக்காங்க. இந்த யாத்விகா ஏன் நம்மளோட கிடந்து கஷ்டப்படணும்? நமக்கே இங்கே ரெண்டு வேளை சாப்பாடு கிடைக்கல. இவளை இவளோட பாட்டி வீட்டில் வளர்க்க சொல்லி விட்டுவிடலாம் என்று சொல்ல அப்பா மறுத்து விட்டார். தம்பி இன்று இல்லை என்பதற்காக என் தம்பி மகளை யாருமில்லாத அனாதை மாதிரி நமக்கு முன்பின் தெரியாத வீட்டிற்கு அனுப்ப மாட்டேன் என்றார்.